வணக்கம். இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவங்கள vasiyam பண்ணுறது எப்படி அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்ஸ்டாகிராம்னா என்னென்னு புரியல. நிறைய பேர் வீடியோ போடுறதுன்ட்டு நிறைய பேர் அதிலே vasiyam பண்ணணும் சுவாமி அப்படின்னு கேட்குறீங்க. vasiyam பண்ணிடலாங்க, யாரை வேணாலும் வந்து vasiyam பண்ணிடலாம். அதில் வந்து ஏதோ மெசேஜ் பண்ணுவாங்க இல்லைங்களா, மெசேஜ் பண்ணுற அளவுக்கு வந்து vasiyam பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து அவங்களோட ஃபோட்டோவை பார்த்துட்டு இந்த பொண்ணு எனக்கு வந்து பிடிச்சிருக்கு, அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணணும் அப்படின்ற மாரி கேட்குறீங்க. அவங்க எப்படி ஏதாவது vasiyam இருக்கா சுவாமின்னு? கண்டிப்பாக வந்து அவங்களோட ஃபோட்டோ ஏன்னா இருக்கும்போதே vasiyam பண்ணிடலாம். அவங்க ஃபோட்டோ இன்ஸ்டாகிராமில் விட்ருப்பாங்க, அதை வச்சே நம்ம வந்து vasiyam பண்ணிடலாம். உங்கள் கூட உங்களுக்கு மெசேஜ் பண்ணுற மாரி, இல்லை வந்து உங்களுக்கு வந்து திருமணம் நடக்கிற மாரி கூட பண்ணலாம். ஏன்னா வசியத்தில் அந்தளவுக்கு வந்து எஃபெக்ட் இருக்குது, புரியுதுங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக வசியம்ன்றதே உங்கள் ஞாபகங்களை அவங்களுக்குள்ளே தூண்டி விடுறது, உங்கள் மெசேஜை மட்டும் ஸ்பெஷலாக பார்த்து ரிப்ளை பண்ணுற மாரி, அவங்க எவ்வளோ ஃபாலோவர்ஸில் இருந்தாலும் சரி, சரிங்களா? vasiyam பண்ணிடலாம். உடலுறவு வசியமாக இருந்தாலும் சரி, எந்த வசியமாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைனாக்கா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.